Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. நம்ம இன்றைக்கி என்ன சைட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 12 ஏக்கருக்கான சைட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான போகிற வீடியோ எல்லாம் நம்மளுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? ஓகே, நம்ம சைட்குள்ளே போகலாம். சைட்டோட ஸ்டார்டிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. தார் ரோட் ஃப்ரண்டேஜ் இங்கே இருக்குது இல்லைங்களா, இந்த பப்பாளி மரம், இதிலிருந்து இந்த பெரிய பனைமரம் இது வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு 40 அடிங்க, 40 அடி 50 அடி இருக்கும். தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. இது வந்து ஓன் ரோடுங்க. நம்மளுக்கு தார் ரோட்லேருந்து ஓன் ரோடுங்க. சைட்டோட ஓன் ரோடு மடிச்சிருக்காங்க. இந்த பக்கத்தில் இருக்க தைலம் இருக்குது இல்லைங்களா, அது நம்ம சைட்டில் வராது. ஓகேங்களா? சைட் எதுலேருந்துன்னா இந்த வரப்பு இருக்குது இல்லைங்களா, இந்த வரப்புலேருந்து இந்த தைலம் வரைக்கும் தான் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ். ஓகேங்களா? கிளியரா? இது ஓன் ரோடுங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ்லேருந்து இந்த வரப்புலேருந்து இந்த வாழை நட்டுருக்காங்கல்ல, அது வரைக்கும் நம்மளுக்கு ஓன் ரோடு. ரைட் சைடில் இருக்க தளம் நம்மளுது கிடையாது, லெஃப்ட் சைடில் இருக்க தைலமும் நம்மளுது கிடையாது. ஓன் ரோடு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40-50 அடி வரும். வாங்க சைட்குள்ளே போகலாம். சைட்டில் பார்த்தா நமக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா வாழை வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வாழை வச்சுருக்காங்க. ஃபுல்லாக 12 ஏக்கருக்கும் வாழை கிடையாது. இந்த ஒரு தலை வாழை வச்சுருக்காங்க. இந்த 12 ஏக்கருக்கும் ஒரு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா அது இருக்கு பாருங்கள், ஃப்ரீ சர்வீஸுங்க. கிணறு, கிணத்து சுற்றி கொஞ்சம் செடியும் கிடியுமா இருக்குது. தண்ணியெல்லாம் மேலே தாங்க இருக்குது. நல்ல நீரோட்டம் தான் தெரியுது பாருங்கள். தண்ணிலாம் ஒரு 10 அடியில் நம்மளுக்கு தண்ணி இருக்குது. மேலே இருந்து பவுஞ்சிலேருந்து ஏன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் இருக்குது. கிணத்தை மட்டும் கொஞ்சம் செடிங்க தான் காஞ்சி போன செடிங்க இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் நம்ம க்ளீன் பண்ணணும் சைட்டில். இந்த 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 கிணத்துல மண் ரோடு திரும்புதுங்க இல்லைங்களா, மண் ரோடு அப்படியே திரும்பினா பார்த்தீங்கன்னா இந்த வாழை நம்ம சைட்டில் வரும். அப்படியே ஃபுல்லாக கரும்பு போட்டுருக்கு பாருங்கள். கரும்பும் நம்ம சைட்டில் வரும். அண்ணாண்ட இருக்க வாழை நம்ம சைட்டில் வரும். வாங்க இன்னும் சைட்குள்ளே போகலாம். 12 ஏக்கர் சைட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய பெருசு பெருசாக ஒரு 10 மாமரம் இருக்குங்க. 10 மாமரம் கிட்டே இருக்குது. இந்த அறுவடை பண்ணாமல் இருக்குல்ல, இதுவும் சைட்டை சுற்றி ஃபுல்லாக நம்மளுக்கு இந்த 12 ஏக்கருக்கும் நல்ல மண் ரோடுங்க. ஓகேங்களா? அண்ணாண்ட வாழை அதிகமாக பார்த்தீங்கன்னா வாழை தான் வச்சிருக்கு. பயிர் எதுவும் வைக்கல. அதிகமாக வாழை அறுவடை தான். வாங்க சைட்டில் இன்னொரு கிணறு ஒன்று பெரிய கிணறு இருக்குது. அந்த கிணறு காமிக்கிறேன். சைட் பார்த்தீங்கன்னா 12 ஏக்கருக்கும் பார்த்தீங்கன்னா நஞ்சை தாங்க வரும்.
புஞ்சை நிலம்தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
சாரி 12 ஏக்கரில் சைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கர் கிட்ட ஃபுல்லாக புஞ்சை தாங்க வரும். அந்த 2 ஏக்கர் மட்டும் மிக்சிங் ஆகி வருதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் டவுட்டு தான். 2 ஏக்கர் வர்றது கம்மியாக தான் நஞ்சை வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் கன்ஃபார்ம் 10 ஏக்கருக்கு ஃபுல்லாக புஞ்சை தாங்க. 10 ஏக்கருக்கு கன்ஃபார்ம் புஞ்சை நிலம் தான். அந்த 2 ஏக்கர் மட்டும் மிக்ஸ் ஆகி வருதுன்னு சொல்கிறாங்க. அது டாக்குமெண்ட் பார்த்தா தான் தெரியும். ஓகேங்களா? சைட்டு அப்படியே ஒரே ரவுண்டாக இருக்குங்க. 12 ஏக்கருக்கு நம்மளுக்கு ஃபுல்லாக மண் ரோடு மடிச்சிருக்காங்க. சைட்டை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ஒரே ரவுண்டாக இருக்குது. வாங்க இன்னொரு சர்வீஸ் ஒன்று இருக்குது. நம்ம பார்க்குறது எல்லாமே நம்ம சைடு தாங்க. அது அறுவடை பண்ணி வச்சிருக்காங்களா, இதுவும் நம்ம சைடு தான், இதுவும் நம்ம சைடு தான். அதை தாண்டி அறுவடை பண்ணி அதுவும் நம்ம சைடு தான். அதுக்கு அண்ணாண்ட அறுவடை பண்ணி வச்சிருக்காங்க, அதுவும் நம்ம சைடு தான். இதுவும் நம்ம ஃபுல்லாக வாழை, ஃபுல்லாக வாழை தாங்க. வாழை சைட்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தென்னை மரம் ஒரு 30 தென்னை மரம் இருக்குங்க. சைட்டில் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 தென்னை மரம் இருக்கும். ஓகேங்களா? வாழை அறுவடை தான் சைட்டை சுற்றி ஃபுல்லாக பண்ணுறாங்க. ரொம்ப பெரிய கிணறுங்க. தண்ணி பாருங்கள் மேலே தான் இருக்குது. இந்த சம்மர்லேயும் நான் காமிச்ச இந்த 2 சைட்லையுமே தண்ணி மேலே தான் இருக்குது. பெரிய கிணறு. என்ன சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஞ்ச செடி முள்ளுலாம் இருக்குது. க்ளீன் பண்ணிட்டா இதுவாக இருக்கும். உங்களுக்கு தெரியுது பாருங்கள், ஜூம் பண்ணி காட்ட பாருங்கள். அங்கே கிணத்தோட எண்டு ஆரம்பிச்சு இது வரைக்கும் ஃபுல்லாக வருது. எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்புங்க கிணறு. ரவுண்டு கிணறு இல்லை, ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பு. ஓகேங்களா? ரொம்ப பெரிய கிணறுங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு. இங்கே நான் உங்களுக்கு கிளியராக காமிக்கிறேன் பாருங்கள் கிணறு. ஓகேங்களா?
ஓகேங்க, பாருங்கள் கிணத்தோட வியூ. இந்த 12 ஏக்கருக்கான இன்னொரு கிணறு இது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ரவுண்ட் கிணறு காமிச்சிருப்பேன், அதுலேயும் தண்ணி மேலே இருந்தது. இது அதுக்கு அடுத்துக்கான ரெக்டாங்கிள் ஷேப் கிணறுங்க. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப பெரிய கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸுங்க. ஓகேங்களா? நமக்கு சைட்டில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு. சைட்டு உங்களுக்கு வீடியோவில் கிளியராக இல்லைனா நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு சைட்டை சுற்றி ஃபுல்லாக விசிட் காமிக்கிறேன். ஓகேங்களா? ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 18 லட்சம் ரேட்டு. ஏக்கர் 18 லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் கிடையாது, பேசி நெஜஸ்டபிள் பண்ணிக்கலாம். நம்ம டேரெக்டாக ஓனர் கிட்ட விட்டுருவோம். நீங்கள் ஓனர் டு ஓனர் டேரெக்டாக என்ன பேசினாலும் எங்களுக்கு ஓகே தான். ஓகேங்களா? நம்ம மீடியேட்டர் மூலிமா இங்கே சொல்கிறது அங்கே சொல்கிறது அந்த மாதிரி வியாபாரம் பண்ண மாட்டோம். டேரெக்டாக ஓனரை விட்டுருவோம். நீங்கள் ஓனர் டு ஓனர் பேசி உட்காந்து என்ன ஃபைனலைஸ் பண்ணாலும் எங்களுக்கு ஓகே தான். ஓகேங்களா? ஒரு ஏக்கர் 18 லட்சம் சொல்கிறாங்க. ஓகேங்களா? சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்குங்க. சைட்டு வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு. சைட்டு வந்தவாசிலேருந்து ஒரு 14 கிலோமீட்டர்ஸ் வரும். 14 or 15 kilometres வரும் சைட்டு வந்தவாசிலேருந்து அமைஞ்சிருக்கு. சைட் சம்மந்தமான உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைன்னா என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த சைட்டில் இருக்க டீட்டெயில்ஸ் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கேன். வேறு ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒரு நல்ல தார் ரோட் ஃப்ரண்டேஜோட நமக்கு கிடச்சிருக்கு. ஒரு 50 அடி தார் ரோட் ஃப்ரண்டேஜ். அதுக்கு பக்கத்தில் ஒரு சவுக்கு இருக்குது, ஒரு தைலம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து கேட்டு பார்த்தோம். அதையும் கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் அதிகமாக கிடைக்கும். அதுக்கு கேட்டு பார்த்தோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இப்போதைக்கு நாங்கள் இதை தரதா இல்லை, ஃப்யூச்சரில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் கொடுத்தாங்கன்னா நம்ம ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு இன்னும் ரொம்ப பெருசாக கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே கைஸ், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷன் வாட்ஸ்அப் குரூப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏரியா குரூப் இருக்கும், காலேஜ் குரூப் இருக்கும், ஸ்கூல் குரூப் இருக்கும். அந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷன் ஷேர் பண்ணுங்கள். அவங்க யாராவது நிலம் வாங்குகிற ஐடியாவில் இருக்கலாம். நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அந்த லிங்க்கு மூலிமா நிலம் வாங்க ஒரு நல்ல நிலம் வாங்கினாங்கன்ற திருப்தி அவங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அந்த லிங்க்கு மூலிமா நாங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல இடம் அமைச்சு தருவோம். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் அண்டு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Thank you, bye.